ஜூலை 26 வரலாற்றில் இன்று. 1509இல் விஜயநகர பேரரசாக மன்னர் கிருஷ்ணதேவராயர் முடிசூடினார். 1788இல் நியூயார்க் ஐக்கிய அமெரிக்காவின் 11வது மாநிலமாக இணைந்தது. 1803இல் உலகின் முதலாவது பயணிகள் ரயில் சேவை தெற்கு லண்டனில் தொடங்கியது. 1891இல் தாஹித்தி பிரான்சுடன் இணைந்தது. 2016இல் சூரிய ஆற்றலின் மூலம் இயங்கும் சோலார் இம்பல்ஸ் 2 வானூர்தி பூமியை சுற்றி வந்தது. 1958 எக்ஸ்ப்ளோரர் 4 விண்ணில் ஏவப்பட்டது. 1965இல் பிரிட்டனிடமிருந்து மாலத்தீவு சுதந்திரம் அடைந்தது. 1974 7 ஆண்டு இராணுவ ஆட்சியின் பின் கிரேக்கத்தில் மக்களாட்சி மலர்ந்தது. 1977 கனடாவில் உள்ள கியூபக் மாநிலத்தில் பிரெஞ்சு மொழி அதிகாரப்பூர்வ மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1999 கார்கில் போர் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்தது. 2005இல் டிஸ்கவரி விண்ணோட்டம் விண்ணில் ஏவப்பட்டது.